வணக்கம் மக்களே, சொன்னோம்ல எதிர்பார்த்த மாதிரி பிக் பாஸ்க்கான மூணாவது ப்ரோமோ வந்திருக்கு. இந்த ப்ரோமோல பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள போன நம்ம Priyanka அவர்கள் நேரா போய் தண்ணி பழத்தை பிடிச்சி ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது நான் எதிர்பார்த்த ஒரு விஷயம் தான். ஏன்னா Priyankaனாலே ஃபன்னு தான். அவங்க கிட்ட இருந்து பெருசா சீரியஸான கண்டென்ட்லாம் வராது. அவங்க ரொம்ப ஃபன்னா தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்த ஒரு மாதிரி சிரிக்க வைக்க தான் ட்ரை பண்ணுவாங்க. அந்த வகையில் நான் யோசிச்சேன், வீட்டுக்குள்ள போற Priyanka கண்டிப்பா தண்ணி பழத்தை போய் பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே ஒரு ஷோல நம்ம தண்ணி பழமும் Priyanka அவர்களும் பண்ணியிருக்காங்க. ஓகேவா, அது என்ன ஷோன்னு எனக்கு கரெக்டாக தெரியல. Priyanka அவர்கள் ஹோஸ்ட் பண்ற ஒரு ஷோ தான் அது. ஏதோ ஒரு ஷோ, விஜய் டிவியில் நடக்கிற ஷோ தான். அதுல தண்ணி பழம் வந்திருந்தாப்ல. அப்ப தண்ணி பழத்தை வச்சு அங்கேயே கலாச்சிட்டு இருந்தாங்க. அப்ப நான் நினைச்சேன் ரைட்டு இங்கேயே கண்டிப்பா அந்த காம்போ ரிட்டர்ன் வரேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி போய் பிடிச்சிட்டாங்க. ஆனா என்னன்னா தண்ணி பழத்துக்கு இந்த வீட்டுக்குள்ள கொஞ்சம் தலைகணம் ஏறிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது Priyanka அவர்கள் ஃபன்னா சொல்ற விஷயத்தை கூட ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிட்டு அப்ப நம்ம வெளியே பயங்கரமா ஃபேமஸ் ஆயிட்டோம் போலன்னு சொல்லி நினைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தலைகணத்துல ஆடுவாரு. அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள போன அந்த மூணு கெஸ்ட்டுமே ஒரு சில விஷயங்களோட தான் போயிருக்காங்க. அண்ட் ஒரு சில விஷயங்களை உள்ள ஓப்பனாவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ என்ன ஒரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வீட்டுக்குள்ள போன Priyanka என்ன பண்றாங்கன்னா தண்ணி பழத்தை கூட்டு நிப்பாட்டி விட்டு, வாங்க வாட்டர் மெலன் சார், வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வாட்டர் மெலனையும் உங்க ஸ்டிக்கர் தான் ஒட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்க. சொன்ன உடனே நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரே சிரிப்பு, அப்படியா என் ஸ்டிக்கரா ஒட்டி வச்சிருக்காங்க ஈ அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாரு. ஐயோ இதை வேற சொல்லின்னு ஒரு ஒரு மாசம் அழுவார. வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா தர்பூசணிலாம் என் போட்டா தான் ஒட்டி வச்சிருக்காங்களான்னு சொல்லிட்டு உள்ள பெருமையை பீத்திட்டு இருப்பாரு. அதை ஃபன்னுக்கு சொல்றாங்க அப்படிங்கறத யாராவது சொல்லிருங்க பார்த்தா தயவு செய்து, இல்லாட்டினா அவர் ரொம்ப சீரியஸ் எடுத்துப்பாரு. அடுத்ததை என்ன சொல்றாங்கன்னா, நீங்க இந்த கேமரா முன்னாடி வந்து சட்டையை கலத்தி போட்டு இந்த சோல்டர் ஒரு மாதிரி ஆட்டுனீங்க தெரியுமா, வேற லெவல் போங்க, வேற லெவல் பண்ணிட்டீங்க. இப்பெல்லாம் எல்லா ஜிம்லயுமே உங்க போட்டோ தான் ஒட்டி வச்சிருக்காங்க. ஜிம்மோட வாசல் எல்லாமே பார்த்தா உங்க போட்டோ தான் இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சொன்னோடனே நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரே சிரிப்பு, சிரிப்பு வருது, வெக்கம் வருது, ஒரே ஒரு மாதிரி சினுங்கிறாப்ல. உண்மையாவே தண்ணி பழத்துக்கிட்ட அந்த அந்த சைடு ஒரு கேரக்டர் இருக்கு ப்ரோ, ஒரு மாதிரி ஃபன்னான கேரக்டர். ஆனா அதை யாருமே வெளியே கொண்டு வர மாட்டேங்காங்க. அதை வினோத் மட்டும் தான் அப்பப்போ யூஸ் பண்ணாப்ல. மற்றபடி இந்த வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே அவர் வந்து ஒரு மனித வெடிகுண்டு மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில விஜே பாரு பயங்கரமா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை சொன்னோடனே நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரே சிரிப்பு. அடுத்தது Priyanka என்ன பண்றாங்கன்னா, சரி வாங்க நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப் சாங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம அவங்க பேர் என்ன, வினோத் அவர்களும் நம்ம தண்ணி பழமும் சேர்ந்து முஸ்தப்பா முஸ்தப்பான்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடிட்டு போறாங்க. ஆக்சுவலா இப்போ சேனல் எதிர்பார்க்கறது இந்த ரெண்டு பேருக்கான காம்போ ரிட்டர்ன் வரணும்னு சொல்லி தான் எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கான காம்போ உண்மையா நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் அந்த காம்போ வந்து அவங்களுக்கே தெரியாம ஒரு சில விஷயங்கள் பண்ணாங்கல்ல, அது உண்மையாவே நல்லா இருந்துச்சு, ஹிட் ஆச்சு. அதை தான் விஜேஎஸ் வந்து எடுத்து சொல்லியிருப்பாரு. பாவம் எப்போ விஜேஎஸ் அந்த விஷயத்தை எடுத்து சொன்னாரோ அதுக்கப்புறம் அந்த காம்போ ஒன்றா இணையவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல்லாவே சண்டை தான். திரும்பி அந்த காம்போ வரணும்னு சொல்லிட்டு சேனல் எதிர்பார்க்கறாங்க. ஏன் வினோத் அவர்கள் கூட டூ டேஸ்க்கு முன்னாடி ட்ரை பண்ணிருப்பாப்ல. நைட் உட்காந்து நேத்து நினைக்க நேத்தா நேற்று தான் நினைக்கிறேன் கைஸ், நேற்று போய் ட்ரை பண்ணியிருப்பாரு. போயிட்டு சொல்லுவார், இங்க பாரு நான் இந்த மாதிரி பண்றேன், இந்த கவுண்டமணி செந்தில்லாம் பார்த்துருக்கல, அந்த மாதிரி நம்ம பண்ணலாம், நான் ஏதாவது ஒன்று அப்பப்போ சொன்னா நீயும் திருப்பி பேசு, கோவப்படாத சரியா, நான் வந்து எல்லாமே உன்னோட ஃபன்னுக்கு தான் சொல்லுவேன், மற்றபடி எனக்கு உன் மேலே கோவம்லாம் கிடையாது, உன்னை பார்த்து எனக்கு பொறாம கிடையாது, உன்னை பார்த்து எனக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, நம்ம இதை ஃபன்னாவே கொண்டு போகலாம், நான் எப்பமா காமெடி பண்ணாத காமெடியாவே எடுத்துக்கோ, சீரியஸ் ஆகாத, நம்ம நம்ம காம்போ நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அப்போ நம்ம அந்த காம்போ ரிட்டன் கொண்டு வரலான்னு சொல்லிட்டு நம்ம வினோத் அவர்கள் பேசியிருப்பாங்க. ஆனால் நம்ம தண்ணி பழத்தை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அவர் மைண்ட்ல ஒரு விஷயத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. வினோத் அவர்கள் இவரை வச்சு ஃபேமஸ் ஆகுறாரு, வினோத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி பழத்து கூட சேர்ந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகுறாரு, அதனால தண்ணி பழம் வினோத்தை பக்கத்துல சேர்த்துக்க கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாருன்னு நான் சொன்னேன். அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால நேற்று நைட்டுமே சொல்லிட்டாரு, இல்ல இல்ல சார் அது செட் ஆகாது, சில நேரம் ஓகே, சில நேரம் யூஸ் பண்ற வார்த்தைகள் ரொம்ப இதா இருக்கும், அது வேணாம் சார், அது காமெடிங்கிறது அதுவா வரணும், நம்மளா எடுத்தா நல்லா இருக்கா சார், வேணாம் சார்னு சொல்லி சொல்லிட்டாப்ல. அது உண்மைதான், காமெடிங்கிறது அதுவா வரணும், ஆர்டிஃபிஷியலா பண்ணா நல்லா இருக்காது. பட் இவங்க ரெண்டு பேருக்கான காம்போவை ஆர்டிஃபிஷியலா பண்ணலாம். ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் வினோத் அவர்கள் ஆர்டிஃபிஷியலா பண்றதை ரியலா பண்ற மாதிரி தான் பண்றாப்ல, அது நல்லா தான் கிளிக் ஆகும். பட் தண்ணி பழத்துக்கு வேணாம்னு சொல்லி தோணுது. அதை தான் வீட்டுக்கு வந்து இப்போ Priyanka அவர்களும் ட்ரை பண்றாங்க. ரெண்டு பேரும் பாட்டு பாடுங்க, அங்கேங்க ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க நல்லாவே இருக்குது. முஸ்தப்பா முஸ்தப்பான்னு சொல்லிட்டு அதுல அடுத்த மஞ்சரி அவர்கள் ஒன்று சொல்றாங்க. மஞ்சரி வந்து தண்ணி பழத்தை பார்த்துட்டு ஆ காஸ்டியூம் சூப்பரா இருக்கே, பக்காவா இருக்கே, உங்களுக்கு பயங்கரமா சூட் ஆகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. சொன்னோடனே நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரே சிரிப்பு. சிரிச்சுட்டே தண்ணி பழம் என்ன பண்ணுதுன்னா, இங்க பாருங்க எல்லா காஸ்டியூமும் எனக்கு செட் ஆகும், எல்லா காஸ்டியூமும் எனக்கு செட் ஆகும், என்ன போட்டாலுமே நான் ரொம்ப ஹேண்ட்ஸமா இருப்பேன்னு சொல்லி சொல்றாப்ல. அவ்வளவுதான், நான் சொன்னேன்ல அவர் என்ன சொன்னாலும் சீரியஸா எடுத்துப்பாரு. இப்ப நீங்க வேற காஸ்டியூம் செட் ஆகுதுன்னு சொல்லிட்டீங்களா, அவருக்கு இதை கலத்தவே மாட்டாரு, குளிக்க மாட்டார், இதை கலத்த மாட்டாரு. ஒரு நாலஞ்சு நாட்கள் இதுலயே சுத்துவார். வேணா பாருங்க என்ன சொன்னாரு, என்ன காஸ்டியூம் போட்டாலும் ஹேண்ட்ஸமா இருப்பீங்களா, வேற லெவல் ப்ரோ. நம்ம தண்ணி பழத்திட்ட இருக்கிறதே மிகப்பெரிய பிளஸ் என்ன தெரியுமா, இந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் தான் பயங்கரமா வச்சிருக்காப்ல. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, யார் எப்படி உடைச்சாலும் எப்படி கேவலமா பேசினாலும் அவருக்கான கான்ஃபிடன்ஸ் அப்படிங்கிறது நேர்கோட்டா தான் நிற்குது, அதை வளைக்கவே முடியல யாராலையும். அடுத்த Priyanka அதுல என்ன சொல்றாங்கன்னா, லவ் பண்ணிருக்கீங்களா, நீங்க ஏதாவது லவ்லாம் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டோன்னே நம்ம தண்ணி பழம் இல்லை நான் நான் லவ் பண்ணல, என்ன நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்காங்க. பக்கத்துல தீபக் அண்ணன் ஓஹோ அப்படியா அப்படிங்காரு. அதுதான் சரியான காமெடி. ஓஹோ அப்படியா, எனக்கே அப்படிதான் இருந்துச்சு, ஓஹோ அப்படியா நிறைய பேர் லவ் பண்ணியிருக்காங்களா, சரி சரி அப்ப கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே அப்பவே, அப்பவே கல்யாணம் பண்ணியிருந்தானே நீயும் கப்புள்ஸா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்கலாம்ல. தண்ணி பழமும் அவங்களுக்கான ஒய்ஃபும் வீட்டுக்குள்ள வந்து ஒரு ஒரு ஆட்டத்தை போட்டிருப்பாங்க. ஸோ அப்பவே கல்யாணம் பண்ணியிருந்திருக்கலாம். எங்க அண்ணன் தேவையில்லாத வேலை பார்த்து விட்டாப்ல. ஆனா முன்னாடியே சொல்லியிருக்காப்ல, பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருக்காப்ல. பார்ப்போம், சீக்கிரமா கல்யாணம் ஆயிரும்னு நினைக்கிறேன். பிக் பாஸ் முடிஞ்சு போனோடனே Bigg Boss fame watermelon star அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவருக்கு நல்லது நிறைய நடக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். கண்டிப்பா நடக்கும். ஸோ பார்க்கலாம். ஏன்னா அவர் உண்மையாவே ஒரு சைடு நல்ல கேரக்டர் தான் ப்ரோ, ஒரு சைடு தான் ரொம்ப மோசமா போயிட்டு இருக்காப்ல. இந்த விஜே பாரு கூட சேர்ந்துட்டு அவ்வளவுதான் மோசம். விஜே பாரு கூட சேராம தள்ளி இருந்தாருன்னா ஓகே கேரக்டர் தான் எனக்கு ஃபீல் ஆகுறாப்ல. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கடைசியா நம்ம தீபக் அண்ணே சொல்றாங்க, பாரு பாரு அந்த குழந்தைக்கு வெக்கத்தை பாரு அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஃபன் பண்றாங்க. பட் இருந்தாலுமே அவங்க மூணு பேருமே ஒரு நோக்கத்தோட தான் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. இதை கூட Priyanka அவர்கள் ஒரு ப்ரொமோல சொல்லியிருப்பாங்க, ஹாட் ஸ்டார்ல வந்த ப்ரொமோல என்னன்னா, இந்த டாஸ்க்கை வச்சு உங்க எல்லாரையுமே மக்கள் மத்தியில இவங்கெல்லாம் ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு சொல்லி நாங்க காட்ட விரும்புறோம்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. லிட்ரலி என்ன சொல்றாங்க தெரியுதா? நீங்க எல்லாருமே டாக்ஸிக்கா மிருகம் மாதிரி இந்த வீட்டுக்குள்ள நடந்துக்கிறீங்க, நீங்க எல்லாம் ஒரு மனுஷங்க மாதிரியே தெரியல. ஸோ இந்த டாஸ்க்கை வச்சு நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்களை மக்கள் மத்தியில நீங்க ஒரு மனுஷங்க தான் அப்படின்னு சொல்லி காட்ட விரும்புறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு கஷ்டம். ஏன்னா காட்டவே முடியாது. இவங்கெல்லாம் ஏதோ காட்டுக்குள்ள வந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கண்ட மேனிக்கு அவன் இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று பண்றான். ரூல்ஸே இல்லை, ஒரு பயலுக்கு இங்க ரூல்ஸ் கிடையாது. என்ன ரூல்ஸை போட்டாலும் மதிக்கிறது கிடையாது. ஸோ இந்த டாஸ்க்கை எனக்கு தெரிஞ்சு அழிச்சிருவாங்க. பட் இந்த டாஸ்கோட நோக்கமே ஃபன்னு அண்ட் ஒரு மாதிரி இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறது, டிசிப்ளினாக இருக்கிறது. இதுதான் இந்த டாஸ்கோட நோக்கமாக வச்சுருக்காங்க. இந்த டாஸ்க் வச்சு சண்டை போடுறதோ வெடிக்கிறதோ கிடையாது. இந்த டாஸ்க் அதுக்கான டாஸ்க் கிடையாது. இந்த டாஸ்க் டிசிப்ளினுக்கான ஒரு டாஸ்க். இந்த டாஸ்க் ஃபன் பண்ணுறதுக்கான ஒரு டாஸ்க். பட் நம்ம ஆட்கள் அதை எடுத்துகிட்டு போவாங்களான்னு கேட்டீங்கன்னா தெரில. ஏன்னா அக்கா இப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. விஜே பாரு, விஜே பாருவை பொறுத்த வரைக்கும் இப்போவே விக்கல் சுக்கரம்கிட்ட போயிட்டு, விக்கல் சுக்கரம் பொறுத்த வரைக்கும் என்டர்டைன்மெண்ட் மேனேஜர் அவர், ஓகேவா? அப்போ அவர்கிட்ட போயிட்டு என்டர்டைன்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்கன்னா நாங்களும் அதில் இருக்கணும். ஏதாவது ஒரு இது பண்ண போறீங்க, டான்ஸ் வைக்க போறீங்க, பாட்டு வைக்க போறீங்க, நீங்கள் வந்து வந்திருக்க கெஸ்ட்டை வந்து மகிழ்விக்க போறீங்கன்னா அதில் எங்களுக்கு முதலிடம் கொடுக்கணும், நாங்களும் பண்ணுவோம். சும்மா உங்களுக்கு பிடிச்ச ஆட்கள் மட்டும் பண்ண வச்சுட்டு இருக்கக்கூடாது, நாங்களும் எல்லாத்துலையும் இருக்கணும்னு சொல்லிட்டு இப்போவே சண்டைகள் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ சண்டைகள் எங்கே போக போகுது, எப்படி போய் வெடிக்க போகுதுன்னு தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த டாஸ்க் ஃபன் டாஸ்க், ஆனால் இவங்க ஃபன்னாக பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தான் டவுட்டு. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஹோட்டல் டாஸ்க்கு இவங்க எப்படி பண்ணுவாங்க? ஏன்னா இதுக்கு முன்னாடி நல்ல நல்ல பிளேயர்ஸே இந்த ஹோட்டல் டாஸ்க்கை ஒரு மாதிரி சொதப்பி வேஸ்ட்டு தான் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா இந்த டாஸ்க்கே அப்படி தான், ஓகேவா? அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. என்கிட்ட கேட்டால் டவுட்டு தான், என்கிட்ட கேட்டால் ரொம்ப பெரிய டவுட்டு. ஸோ மஞ்சரி அவர்கள் கொஞ்சம் ரகட் மோட்லேயே இருந்த மாதிரி இருக்குது. நான் ஒரு ப்ரொமோல கவனிச்சேன், மஞ்சரிலாம் ஓப்பனாக சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப டிசிப்ளின் இருக்கணும், டீசெண்டாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், ஹோட்டல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு ஸ்டார்ஸ் கொடுப்பேன், அந்த ஸ்டார்ஸையுமே எப்போ வேணால் நான் பறிச்சுப்பேங்கிறதையும் சொல்கிறாங்க. அந்த ஸ்டார்ஸ் தான் இவங்களுக்கு பெனிஃபிட்டு. இந்த டாஸ்க் நடக்கிறதே இவங்களுக்கு அந்த ஸ்டார்ஸ் கிடைக்கிறதுக்கு தான். அந்த ஸ்டார்ஸ்க்காண்டி கரெக்டாக உழைச்சாங்கன்னா ஓகே, இல்லைன்னா கண்டிப்பாக சொதப்பல் தான். அண்ட் அந்த ஸ்டார்ஸை பறிக்கிறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது யாராவது ஒருத்தருக்கு ஸ்டார்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு, அவங்க வந்து மேபி இன்னைக்கு தப்பு பண்ணிட்டாங்கன்னா நாளைக்கு அந்த ஸ்டார்ஸை வந்து அவங்க புடிங்கிட்டு விடுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் இன்னொரு இன்னொரு விஷயத்தை நிறைய பேர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் நானே நோட் பண்ணேன். இதே டாஸ்க் வந்து மலையாளம் பிக் பாஸ்ல இந்த வாட்டி வச்சிருந்தாங்க. மலையாளம் பிக் பாஸ்ல தான் இப்போ காப்பி அடிச்சிருக்காங்க. அங்க சபரி அவர்களுக்கு கொடுத்திருக்க மாதிரி அங்க ஒருத்தருக்கு ஒரு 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 பொசிஷன் கொடுத்திருந்தாங்க. அவருமே சேம் இதே மாதிரி தான், பேசக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. அவருக்கு ஏதோ பேர் கூட வச்சிருந்தாங்க, மாஸ்க் மேனா ஏதோ ஒன்று வச்சு அவர் வந்து அவர் வந்து இன்விசிபிள் மாதிரி விட்டுருந்தாங்க. அவர் பாட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு சுத்திட்டு இருப்பாப்ல. அதே மாதிரி தான் இப்போ நம்ம சபரி அவர்கள் கொடுத்துருக்காப்ல. பட் அந்த நபர் தான் இப்போ ஃபைனலிஸ்ட் வந்து வந்து நிற்காப்ல. இப்போ ஃபைனல் வீக் நினைக்கிறேன், இந்த வாரம் தான் Malayalam Bigg Boss final week நினைக்கிறேன், எனக்கு கரெக்டாக தெரியல. அவர் ஃபைனல்ஸ் வரத்துக்கு வந்துட்டார். ஸோ அப்படி இருக்கும்போது இவருக்கும் மேபி ஸ்கோப் கிடைக்கல. ஏன்னா அந்த அந்த மலையாளம் பிக் பாஸ்ல அவருக்கு வந்து நல்ல ஏதோ ஒன்று கொடுத்தாங்களே, பெஸ்ட் பர்ஃபார்மர் ஏதோ ஒரு இதெல்லாம் கொடுத்தாங்க அந்த வீக்கோட எண்டில். ஸோ சூப்பராக பண்ணாருன்னு சொல்லிட்டு மேபி சபரி அவர்களுக்கு ப்ளஸ்ஸாக கூட அமையலாம், அவர் கரெக்டாக பண்ணா. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.